aanmeegam parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ரெண்டு இதுக்காக நான் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லணுன்ட்டு இருந்தேன். என்னோடய ஆஃபீஸ் ஓப்பனிங் ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன், இந்த விமென்ஸ் டே இதுக்கு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் எல்லாருக்கும் என்னால் அதுக்கு ரிப்ளை பண்ண முடியல. ஸோ என்னை விஷ் பண்ணவங்க, thanks madam, congratulations madam, இது எல்லாருக்கும் சொன்னவங்க, அனைத்து கமெண்ட்டில் போட்ட எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிகள். மற்ற வீடியோஸ் எல்லாமும் நம்ம போடுறோம் இல்லையா, அதுலேயும் நிறையா கமெண்ட்ஸ், என்னை அப்ரிஷியேட் பண்ண கமெண்ட்டு எல்லாம், அதாவது என்னை ஊக்குவிக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே, எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகளை வந்து நான் சொல்லிக்கிறேன். உண்மையிலேயே ஒரு பெண் வந்து எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியுங்களா? வெளியில் வந்து இப்போ இன்றைக்கி ஸ்ரீவித்யா வந்து இந்த ஷூட்க்கு வந்திருக்காங்க. இது வந்து என்னோடய வீட்டில் தான் இன்றைக்கி நான் ஷூட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு இந்த லெஃப்ட் ஐ வந்து கொஞ்சம் ஹெமரேஜ், பிளட் ஹெமரேஜ் ஆகிருக்கு, ரத்த கசிவு கண்ணில் இருக்கிறதுனால கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்க வேண்டியிருக்கு. பட் ஸ்டில் நம்ம ஒரு வீடியோவை விடக்கூடாது, எல்லாரும் எதிர்பார்த்துட்ருப்பாங்கங்கிறது ஒன்று. அண்ட் ஸ்ரீவித்யாவும் ஒரு பெண்ணாக ஒரு சேனல் நடத்தி அவங்களும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக, எல்லா லேடிஸுமே வீட்டில் வந்து சப்போர்ட் இருக்கோ இல்லையோ, ஆனால் நம்ம இந்த வேலையை எடுத்திருக்கோம், நம்ம இதை செய்யணும் அப்படிங்கும்பொழுது எத்தனை கஷ்ட நஷ்டங்களை தாண்டி வராங்க. அதனால தான் அவங்க எப்போ அப்பாயின்மெண்ட் கேட்டாலும் எனக்கு ஃபஸ்ட்டு இல்லைன்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ஸ்டில் நம்ம வந்து இவங்களுக்கு பண்ணித்தரணும் அப்படின்ட்டுன்னு இன்றைக்கி இந்த ஷூட் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணோம். எல்லாருக்குமே கஷ்டங்க, அதாவது ஒரு பரிகாரம் நம்ம சொல்கிறோம், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் ஒரு டிப் மாதிரி நம்ம சொல்லும் பொழுது, மேம் இதை நான் செய்கிறேன், எனக்கு நல்லா பலன் கிடைக்கிது, இல்லை இதை நான் ட்ரை பண்ணுறேன், இந்த மாதிரியா நீங்கள் சொல்லும் பொழுது நம்ம இன்னும் நிறைய பதிவுகள் அது மாதிரி போடணும் அப்படின்னு. Of course there can be certain negative comments or criticism, which நான் எப்பொழுதுமே அதை அதுக்கெலாம் நான் இதே பண்ண மாட்டேன். அதை படித்தாலுமே அதுக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கறது கிடையாது. ஸோ யாராவது நெகட்டிவ் கமெண்ட் போடணும், இல்லை நான் கிரிட்டிசிசம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா don't waste time. ஏன்னா நாங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கிறவங்களுக்காக மட்டும்தான் பதிவுகளையே போடுறோம். இந்த பதிவு எதற்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஊதுபத்தி பற்றி பேசுங்க மேடம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே ஒரு ரொம்ப நல்ல டாப்பிக்கு அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச டாப்பிக்கும் கூட. இந்த வாசனை திரவியங்கள், வாசனை வஸ்துக்கள், பொருட்கள், இது எல்லாமே தெய்வங்களுக்கு ரொம்ப உகந்த ஒன்று. இந்த ஊதுபத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலி ஹேண்ட் ரோல்டு, கையால் பண்ணுறாங்க தெரியுங்களா? ஹேண்ட் ரோல்டு பண்ண அந்த ஊதுபத்திகள் வந்து எப்பொழுதுமே அதாவது உண்மையானது, ஒரிஜினல்னு சொல்கிறது. அண்ட் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் நமக்கு எப்பொழுதுமே ரொம்ப நல்லது. இதில் வந்து நிறைய ஃப்ரேக்ரன்சஸ் இருக்கும், நிறைய வாசனை இதெல்லாம் இருக்கும். ஸோ இப்போல்லாம் வருதுங்க ஃப்ரூட்ஸில் எல்லாம் கூட போடுறோம் அப்படின்ட்டுன்னு. பட் ஜென்ரலி நீங்கள் என்ன ஊதுபத்தி பயன்படுத்தினால் நமக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலர்கள் ஒன்று, அந்த நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த நேச்சுரல் ஃப்ளவர்ஸில் எடுக்கக்கூடிய வாசனை திரவியத்தில் ஹேண்ட் ரோல்டு பண்ண ஊதுபத்தி வந்து எப்பொழுதுமே நல்லது. ஸோ இதில் சாம்பிராணிலேயே ஊதுபத்தி வருது. இந்த ஊதுபத்தியில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மற்ற இந்த கோன் மாதிரியெல்லாம் வந்து நமக்கு கடைகளில் வந்து கிடைக்கும். பட் அதை விட இந்த ஊதுபத்திங்கிறது ரொம்ப நேரம் நமக்கு சுவாமி ரூமில் இருக்கும். நீங்கள் வந்து பாருங்களேன், ஊதுபத்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பூஜைக்காக மட்டும் பயன்படுத்துறது கிடையாது. ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டால் கூட அங்கே ஃபஸ்ட்டு ஊதுபத்தியை தான் வந்து வைப்பாங்க. ஸோ அந்த ஊதுபத்தி வந்து ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய துர்நாற்றத்தை எடுக்கக்கூடிய பொருளாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை பயன்பாட்டில் வச்சாங்க. இன்றைக்கி நம்ம ரூம் ஃப்ரெஷ்னர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அன்னைக்கு காலத்தில் வந்து இந்த ரூம் ஃப்ரெஷ்னராக எது இருந்ததுன்னா இந்த ஊதுபத்தி தான் பயன்படுத்தப்பட்டது. பல அதாவது நமக்கு இருக்கு இல்லையா இந்த தைலங்கள், இது எல்லாம் சேர்த்து ஒரு குச்சியில் வந்து அதை நல்லா ரோல் பண்ணி வெயிலில் காய வச்சு பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இந்த ஊதுபத்தியெல்லாம் வந்து பல விதமான ஒரு வாசனையில் வந்து கிடைக்கிறது. எங்கள் காலத்தில் நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த காதியில் மட்டும்தான் ஒரு கிளாஸ் பேப்பரில் சுற்றின ஊதுபத்தியை வந்து வீட்டில் வாங்கிட்டு வருவாங்க. நிறையா இருக்கும் இப்படி கத்தா. ஸோ ஒரு ஊதுபத்தி வச்சனால அப்படி சந்தன வாசனை சூப்பராக வரும். இன்றைக்கி அந்த மாதிரி குவாலிட்டி வந்து கிடைக்கிறது கஷ்டம்தான். இந்த ஊதுபத்தி வந்து ஜென்ரலி என்ன சொல்லுவாங்க, ஏன்னா நான் வந்து இந்த கைவினை பொருட்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, காட்டேஜ் இண்டஸ்ட்ரி, இது வந்து எனக்கு அது தமிழில் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ். ஸோ கிராமங்களில் வந்து பெண்கள் இந்த மாதிரி வீட்டிலேயே வந்து இந்த ஹேண்ட் ரோல் பண்ணுறது, கையால் வந்து ரோல் பண்ணுறவங்கள எனக்கு தெரியும். அந்த கையால் ரோல் பண்ணுற ஊதுபத்தி வந்து அவங்க இங்கே இந்தியாவில் அவங்க வியாபாரம் பண்ணுறதில்ல. ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்க பண்ணுறாங்க. அண்ட் அதில் எனக்கு நிறைய குரூப்ஸ் வந்து தெரியும். நான் அவங்கள்ட்ட தான் வாங்குறது. நான் கடையில் வாங்குறத விட இவங்கள மாதிரி ஆளுங்களை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட தான் நான் வாங்குவேன். அப்போ அவங்கள்ட்டருந்து நான் போய் பார்த்து தெரிஞ்சின்ற விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி வந்து அதை பண்ணுறாங்க, அந்த ஊதுபத்தியை வந்து பண்ணுறதுக்கு அவங்க என்னென்ன பொருட்கள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு. அண்டு இந்த மாதிரியான ஊதுபத்தி, அதாவது சாம்பிராணியில் செய்யக்கூடிய ஊதுபத்தி, குங்குலியம், குங்குலியம்ங்கிறது நம்ம திருஷ்டிக்காக வந்து நம்ம போடுறது. ஸோ இந்த குங்குலியத்தில் செய்யக்கூடிய ஊதுபத்தி இதெல்லாம் வந்து ஒரிஜினல், நமக்கு கடைகளில் கிடைக்கும். பட் அது எவ்வளோ ஒரிஜினல்னு எனக்கு தெரியல. அப்புறம் இந்த செண்பக மலர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த செண்பக மலரை காய வைத்து அதில் தயாரிக்கக்கூடிய ஊதுபத்தி, சந்தனம் அதே மாதிரி, இது எல்லாமே வந்து பாரம்பரியமாக இருக்கக்கூடியது. இதில் ஜவ்வாது ஸ்மெல்லும் வந்து இருக்கக்கூடிய ஊதுபத்திகள் இருக்குது. அண்ட் ஊதுபத்தியினுடைய பயன்பாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை எடுத்துட்டு அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி வரக்கூடியது தான். ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு ஊதுபத்தியை வந்து நம்ம இப்படி வைக்கிறச்சேயோ இல்லை ஒரு சாம்பிராணியை போடும் பொழுதோ இல்லை ஒரு கற்பூர ஆரத்தி காமிக்கிற எல்லாமே வந்து மேல் நோக்கி தான். அந்த புகையாக இருக்கட்டும், அந்த தீபமாக இருக்கட்டும், எல்லாமே மேல் நோக்கி போகிறது இல்லையா? ஸோ நம்மளுடைய ஆத்மா நம்ம செத்து போனதுக்கப்புறம் எப்படி இறைவனிடத்தில் போகிறதுக்கான அந்த ட்ராவல் அப்படி இருக்கோ, அந்த ஊதுபத்தியினுடைய அந்த புகையாக இருக்கட்டும், சாம்பிராணியோடைய ஒரு புகையாக இருக்கட்டும், நம்மளுடைய ஆத்மாவே இறைவனிடத்தில் அது அப்லிஃப்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது. அது வந்து நமக்கு தூக்கி கொடுக்கறது. ஸோ அந்த ஊதுபத்தியினுடைய புகை எப்படி அது மேலே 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 அது போகிறதோ, அதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்களும் உயர்வாக இருக்க வேண்டும். நம்ம இறைவனிடத்தில் போய் சென்று அடைவதற்கு அந்த ஊதுபத்தி எப்படி அதனுடைய புகையை மேல் நோக்கி மேல் நோக்கி தூக்கி விடுகிறதோ, நம்மளுடைய எண்ணங்களும் தூய்மையாக இருந்து அதே போல் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு தாத்பரியம், அந்த ஊதுபத்தியினுடைய தாத்பரியம்ங்கிறது. அதனால் ஜென்ரலி நம்ம ஒரு ஊதுபத்தி யூஸ் பண்ணும்பொழுது ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ், நம்மளுடைய சாம்பிராணி, குங்குலியம், செண்பக மலர், மல்லிகைப்பூ, ஜாஸ்மின், அதே மாதிரி சந்தனம், இந்த மாதிரி வாசனை திரவியங்கள், அதுவும் அம்பாளுக்கும் மகாவிஷ்ணுக்கும் சிவபெருமானுக்கும் ரொம்ப பிடித்தமான இந்த வாசனையை பொருட்களாக நம்ம இந்த ஊதுபத்தியை பயன்பாட்டில் கொடுக்கணும். அண்ட் அஃப்கோர்ஸ் வீட்டில் வந்து நமக்கு எந்த ஒரு விசேஷம்னாலும் அந்த ஊதுபத்தியை எடுத்து கொளுத்தி வைக்காமல் நம்மளோட எந்த நல்ல காரியங்களோ அல்லது வேறு விஷயங்களுக்கும் நம்ம ஊதுபத்தியை பயன்பாட்டில் இல்லாமல் இருப்பதே கிடையாது. ஊதுபத்தி அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. ஸோ டெய்லி சுவாமி ரூமில் ஒரே ஒரு ஊதுபத்தியை நம்ம கொளுத்தி வச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு நல்ல தெய்வீக மனம் மற்றும் ஒரு நல்ல ஆன்மீகத்தில் வந்து நமக்கு ஒரு மனசு திருப்தியும் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்றைய பதிவு வந்து ஊதுபத்தியில் பற்றி கேட்டிருந்தீங்க, அதுக்காக நாங்கள் வந்து இந்த பதிவை போட்டோம். நீங்கள் இனிமேல் வாங்கும் பொழுது இதே மாதிரியான வாசனை இது கேட்டு வாங்கிக்கோங்க. சாம்பிராணி வாசனை உள்ளது, குங்குலியம் வாசனை உள்ளது, அதே மாதிரி செண்பகம் மலருது. உங்களுக்கு ரொம்ப ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா சந்தனம், மல்லி, இது எல்லாமே நம்ம பயன்பாட்டில் வச்சுக்கலாம். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.